Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அரசின் பாதுகாப்பு அமைச்சகம் முன்னாள் இராணுவ வீரர்களின் பங்களிப்புக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா பல்வேறு விதமான பணிகளுக்கு வந்து அறிவிப்புகள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 விதமான பணிகளுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. டிரைவர், கிளர்க்கு, மருந்தாளுநர், பல் சுகாதாரம் அப்படின்னு சொல்லி ஒரு 4 விதமான பணிகளுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா 8/5/2024 கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்டர்வியூ மூலம் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம அப்ளை பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு செலக்டட் கேண்டிடேட்ஸ்லேருந்து இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணி நாங்கள் செலக்ட் பண்ணுவோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இன்டர்வியூக்கான டேட்டு பார்த்தோம்னா 15/5/2024 கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றிய டீட்டெயில்ஸ் பார்த்தலாம். இந்திய அரசின் பாதுகாப்பு அமைச்சகம் முன்னாள் இராணுவ வீரர்களின் பங்களிப்பு கொடுத்துருக்குறாங்க. கான்டாக்ட் பண்ணி டவுட் எதுவும் இருந்துச்சுன்னா கேட்டுக்கிறதுக்காக ஒரு நம்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க, தொலைபேசி நம்பருமே. அப்புறம் மெயில் ஐடி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நம்ம டீட்டெயில்ஸ் வந்து கேதர் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு பார்க்குறோம். ECHS பின்வரும் பாராமெடிக்கல் மருத்துவம் அல்லாத பணியாளர்களை ஒப்பந்த அடிப்படையில் வந்து வெலிங்டன் நீலகிரியில் உள்ள ECHS பாலிகிளினிக்கில் ஒரு வருட காலத்திற்கு வந்து புதுப்பிக்கத்தக்க அதிகபட்ச வயது அடையும் வரை வந்து விண்ணப்பதாரர்களோட செயல்திறனுக்கு உட்பட்டு ஒவ்வொரு பணி நியமனத்திற்கும் கீழே குறிப்பிடப்பட்டுள்ள நிபந்தனைகளோட அடிப்படையில் வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ 4 விதமான பணிகள் பார்த்தோம். என்னென்ன நியமனம் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து டிரைவர் அப்படிங்கிற பணிக்கு எடுத்துட்டோம்னா குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தோம்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து IMT driver, அதாவது ஆயுதப்படை சிவில் ஓட்டுநர் உரிமம் பெற்றவராக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓட்டுநராக வந்து குறைந்தபட்சம் வந்து 5 வருட அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து இவங்களுக்கான ஊதியம் பார்த்தோம்னா டிரைவர் அப்படிங்கிற பணிக்கு பார்த்தோம்னா 19,700 ரூபாய் இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க பெர் மந்த்துக்கு. அடுத்து கிளர்க்குன்னு பார்த்தோன்னா பட்டதாரி, அதாவது வகுப்பு 1 கிளர்க் வர்த்தகம் கொடுத்துருக்குறாங்க ஆயுதப்படை. இதுக்கும் வந்துட்டு குறைந்தபட்சம் 5 வருட அனுபவம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 16,800 ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மருந்தாளுநர் அப்படிங்கிற பணிக்கு பார்த்தோம்னா அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் இருந்து பி ஃபார்மசி அல்லது 10th +2 அறிவியல் பாடத்துடன், அதாவது என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இயற்பியல், வேதியியல், உயிரியல் இதில் ஏதாச்சும் அங்கீகரிக்கப்பட்ட வாரியத்திலிருந்து படிச்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இந்திய ஃபார்மசி கவுன்சிலால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்திலிருந்து ஃபார்மசி டிப்ளமோ அங்கீகரிக்கப்பட்டது மற்றும் ஃபார்மசி சட்டம் 1948 கீழ் மருந்தாளுநராக பதிவு செய்யப்பட்ட இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தோம்னா குறைந்தபட்சம் 3 வருட அனுபவம் வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 28,100 ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க பெர் மந்த்துக்கு. அடுத்து பல் சுகாதாரம் பார்த்தோம்னா பல் சுகாதார நிபுணர் வகுப்பு 1 TH and DORA பாடப்பிரிவில் டிப்ளமோ ஹோல்டர், கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆயுதப்படைக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு பல் மருத்துவ ஆய்வகத்தில் குறைந்தபட்சம் வந்து 5 வருட அனுபவம் வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தோம்னா எக்ஸ்பீரியன்ஸோட கேண்டிடேட்ஸ் தான் அலோவ் பண்ணுறாங்க இதில் ஃபுல்லாகவே. அப்புறம் இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 28,100 ரூபாய் வந்து மாத ஊதியமாக இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதையுமே கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். எந்த ஒரு ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் டீட்டெயில்ஸை ரீட் பண்ணி பார்த்துட்டு எல்லா கண்டிஷனுக்கும் ஓகேனா மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்ப படிவம் மற்றும் ஊதியம் ஆகியவற்றிற்கு எங்கள் வலைதளமான, அதாவது ஃபுல் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் வேணும், இன்னும் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா www.echs.gov.in அப்படிங்கிற இணையதள அந்த வெப்சைட்டில் போய் நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பார்க்கவும். கூடுதல் விவரங்களுக்கு வந்துட்டு இந்த இது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் வந்து தொடர்பு கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வெலிங்டன் தொலைபேசி நம்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மொபைல் ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிறதுக்கு. மின்னஞ்சல் ஐடி, அதாவது மெயில் ஐடியுமே கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் நீங்கள் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு மேலும் விவரங்களுக்கு சம்பந்தப்பட்ட ECHS பாலிகிளினிக்கை அணுகவும் முன்னாள் இராணுவத்தினருக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எங்கள் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ள படிவத்தின்படி விண்ணப்பம் பெறுவதற்கான கடைசி தேதி, கல்வி தகுதி மற்றும் பணி அனுபவங்களுக்கான ஆதரவான சான்றிதழ்களின் சுய சான்றொப்பமிட்ட நகல்களுடன் தேவையான அந்த படிவத்தை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வில்லிங்டனுக்கு அதாவது லாஸ்ட்டு டேட்டு, அப்ளிகேஷன் ஃபார்ம் அனுப்புறதுக்கான லாஸ்ட்டு டேட்டு பார்த்தோம்னா மே 8, 2024ன்னு கொடுத்துருக்குறாங்க. நகலில் வந்து சமர்ப்பிக்கப்படும். மே 8, 2024க்கு பிறகு பெறப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு கொடுத்துருக்குறாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட்டு டேட்டுன்னு பார்த்தோம்னா மே 8, 2024க்கு வந்து நம்ம எல்லாரோட சர்டிஃபிகேட் எல்லாமே அப்ளை பண்ணியிருக்கிறோம், விண்ணப்பம் எல்லாமே அப்ளை பண்ணியிருக்கணும். அதுக்கு அடுத்து வர விண்ணப்பங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நேர்காணல் தேதி, அதாவது இது இன்டர்வியூ மூலம் தான் செலக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம் இல்லையா. இன்டர்வியூ நடக்கிற தேதி டைம் கொடுத்துருக்குறாங்க. காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரை வந்து கொடுத்துருக்குறாங்க. நேர்முக தேர்வு வந்து எப்போன்னு பார்த்தோம்னா 15 மே மாதம் 2024 கொடுத்துருக்குறாங்க. 9:30 மணிக்கு. அதுக்கடுத்து அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க, இதை நோட் பண்ணிக்கோங்க. வெலிங்டனில் உள்ள ஸ்டேஷன் தலைமையகத்தை விண்ணப்பதாரர்கள் சென்றடைய வேண்டும் கொடுத்துருக்குறாங்க. 10வது, அதாவது 10th படிச்சிருப்போம், +2 படிச்சிருப்போம், அதுக்கான சர்டிஃபிகேட்டு, பட்டப்படிப்பு டிகிரிக்கு உள்ளது, அடுத்து வந்து முதுகலை பட்டப்படிப்பு, இதுக்கு எல்லாத்துக்கான சர்டிஃபிகேட்டு, டிப்ளமோ பட்டப்படிப்பு, வேலை மற்றும் வெளியேற்ற புத்தகம், PPO service, அதாவது நமக்கான எக்ஸ்பீரியன்ஸ்க்கான ரெக்கார்டு இருக்கும் இல்லையா, அது, இது எல்லாத்தையும் கொண்டு போகணும். மற்றும் 2 பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஆகிய எல்லாத்தையுமே நம்ம நேரில் வந்து கொண்டு போகணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட்டு டேட் வந்தோம்னா மே 8, இன்டர்வியூக்கான டேட்டு பார்த்தோம்னா மே 15, இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து TA and DA அனுமதிக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
தரமான தேவைகளை பூர்த்தி செய்யும் விண்ணப்பதாரர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் டீட்டெயில்ஸை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இதில் ஷேர் பண்ணுறேன். அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தோம்னா இதுக்கு வந்து நம்ம எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து வந்து உங்களோட நேம் வந்து சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக இதில் வந்து அதே மாதிரி பேஸ்ட் பண்ணிடுங்க, எழுதிருங்க. அடுத்து உங்களுக்கான எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான நம்பரு, ரேங்க் இது கொடுத்துருப்பாங்க இல்லையா, எவ்வளோ சர்வீஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இதில் வந்து கேட்டிருக்காங்க, அது கொடுத்துருங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க, கொடுத்துருங்க. அடுத்து மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க, அதை மென்ஷன் பண்ணிடுங்க. போஸ்டல் அட்ரஸ் கேட்டிருக்காங்க, அதையுமே கொடுத்துருங்க. அடுத்து வந்து ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இதில் பேஸ்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, பேஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்து உங்களோட பின்கோடு வந்து கண்டிப்பாக கொடுத்துருங்க. அடுத்து மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி இது எல்லாமே நீங்கள் ரீசெண்ட் அதாவது யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க இல்லையா, அந்த இதை கொடுத்துருங்க. அப்போ தான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க, அது எல்லாத்தையுமே கரெக்டாக கொடுத்துட்டு ஃபோட்டோ காப்பீஸுமே அட்டாச் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்க்கான சர்டிஃபிகேட் எல்லாமே இணைத்து அனுப்பணும். அதாவது எங்கே ஒர்க் பண்ணோம், எவ்வளோ பீரியட் ஒர்க் பண்ணோம், அது எல்லாத்தையுமே இதில் வந்து கேட்டிருக்காங்க. என்ன ஜாப்பில் இருந்தோம் ஒர்க்கிங் பீரியடில் வந்துட்டு அது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி அனுப்பிடுங்க. அப்புறம் அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே கொடுத்துருங்க. அடுத்து வந்து ரிஜிஸ்டர் நம்பர் கேட்டிருக்காங்க. அடுத்து date of registration with India State Medical Council, இதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணதுக்கான நம்பர் இருக்கும் இல்லையா, அதை கொடுத்துட்டு அதுக்கான காப்பீஸையுமே அட்டாச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இதில் எது எதுக்கு அட்டாச் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க அது எல்லாமே கரெக்டாக கொடுத்துருங்க. பிளேஸு, டேட்டு, சைன் இது எல்லாமே போட்டு கரெக்டாக வந்து இந்த பேஜை வந்து ஃபினிஷ் பண்ணிடுங்க. அடுத்து சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, இதையும் கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து details of documents required, one set of photo copies இது எல்லாமே கையில் வச்சுருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தோம்னா Aadhaar card, PAN card, 10th certificate, 12th certificate, அடுத்து graduation certificate, diploma and degree கொடுத்துருக்காங்க. அடுத்து attempt certificate, year wise mark sheet for passing MBBS, BDS அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து valid medical dental council registration certificate, valid driving licence for LMV, அதாவது டிரைவர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து இது கொடுத்துருக்குறாங்க. ஃபார் டிரைவர்ஸ் ஒன்லி இது வந்து நம்ம அனுப்பினா போதும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து PPO discharge book, ESMI card for ESM only, அதாவது யார் யாருக்கு எந்த இது தேவைப்படுது அப்படிங்கிறத வந்துட்டு மென்ஷன் பண்ணி இவங்க மட்டும், அதாவது இப்போ வந்து டிரைவருக்கு அனுப்புகிறவங்க வந்துட்டு இந்த இஎஸ்எம்ஐ அதுக்கான சர்டிஃபிகேட் அந்த கார்டு இதுவுமே நம்ம வந்து அனுப்ப வேண்டாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. டிரைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறவங்க வந்துட்டு அவங்களுக்கான அந்த லைசன்ஸ்க்கான சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால் இது கரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எந்தெந்த இதை அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை பார்த்துக்கோங்க. அடுத்து medical fitness certificate, experience certificate, அடுத்து no objection certificate from current employer, இது எல்லாமே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு செட்டு ஃபோட்டோ காப்பீஸ் வந்து கையில் வச்சுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி அப்லோட் பண்ணுறது இது எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இன்னொன்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், all documents to be attached duly self attested வாங்கியிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். என்னென்ன சர்டிஃபிகேட் இணைத்து அனுப்பணும் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா அதுக்கான கான்டாக்ட் பண்ணி கேட்கறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இதிலே கொடுத்துருக்குறாங்க. மெயில் ஐடி கொடுத்துருக்குறாங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அதனால் அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோஸையும் பாருங்கள், மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.